வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி பால்பண்ணை அருகே ஜெயில்சங் நகர் ஐவர்பதியில் ஐயா வைகுண்டரின் நூற்று தொன்னூற்று மூன்றாவது அவதார தின விழாவை முன்னிட்டு மார்ச் நான்காம் தேதி மாசி இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு பெண்கள் ஐயா வைகுண்டருக்கு திருவிளக்கேற்றி வழிபட்டு ஐயாவின் அருள்வாக்கு பெற்றார்கள். அதைத் தொடர்ந்து காலை தர்மம் நடைபெற்றது. பின்னர் மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிப்படிப்பு, அதைத் தொடர்ந்து மதிய தர்மம் நடைபெற்றது. மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை சிறுவர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் ஐவர்பதிக்கு வந்திருந்த அனைவருக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரவு தர்மமும் நடைபெற்றது. ஐயா வைகுண்டரின் நூற்று தொன்னூற்று மூன்றாவது அவதார தின நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஐவர்பதி குரு நாராயணர் மற்றும் சங்கர நாராயணர் பார்த்தசாரதி ஏற்பாட்டின்படி சிறப்பாக நடைபெற்றது.
ஐயா உண்டு. திருநெல்வேலி மாநகரில் பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி ஆவில் பால் பண்ணை அருகே உள்ள ஜெயில்சிங் நகர் ஐவர்பதியில் ஐயா ஸ்ரீ வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது அவதார விழா விழா நடந்தது. இந்த அவதார தின விழாவில் பெண்கள் திருவிளக்கு பூஜை ஏற்றி வழிபட்டு ஐயாவின் அருள்வாக்கு பெற்றார்கள். அதனைத் தொடர்ந்து காலை தர்மம் நடந்தது. பின்னர் மதிய அன்னதர்மம், அதனைத் தொடர்ந்து உகப்படிப்பு, உச்சிப்படிப்பு, மாலை சிறுவர் பெரியோர் குழந்தைகள் அனைவருக்கும் விளையாட்டுப் போட்டி, அது அதைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கும் போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அனைவருக்கும் ஐவர்பதியிலிருந்து பரிசுகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேற்கண்ட ஏற்பாடுகளை குரு நாராயணர், சங்கரநாராயணன், பார்த்தசாரதி ஆகியோர் மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஐயா உண்டு.
நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா
ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா
அன்னமும் வஸ்திரமும் நிறைவாக ஐயா ரட்சிக்க.
சிவ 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 ரக ரம ரக சிவ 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 சிவ. சிவ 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 சிவ. ஐயா அண்டிக்கும் ஆண்டிக்கும் சிவ சிவா முறையும் முறையும் முறையும். ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு உரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
நீங்க லாஸ்ட்ல போயிருங்க, அங்க இருந்து.
ஆனோ
தர்ம திரவானோ தாராரோ தங்க வைகுண்ட தாட்டிகனோ.
மகர சீதையாள் வயிற்றில் உற்று வளர்ந்த வைகுண்ட மாமணியோ.
அகர சிவகோபுராகழுபதி அதிகபதி கண்டு வந்தவரோ.
தங்க கோபுரம் தளிர்மரமும் சதுர மேடைகள்.
ஃபார் வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.